Alleluia, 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 Alleluia.
அன்புக்குரியவர்களே, இந்த வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சிறப்பு. இன்று புனித வின்சென்தியாரினுடைய விழாவையும் நாம் கொண்டாடுகிறோம். வின்சென்தியன் சபையை ஏற்படுத்திய இந்த பாப்புலர் மிஷன் தியானங்கள் மற்றும் இந்த தியான முறைகள் இறை வார்த்தைக்கு அறிவிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்த பிறநல பணிகளை எல்லாம் ஊக்குவித்த புனித வின்சென்டியாரனுடைய விழாவும் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah. Vincentian சபை இன்று பல இடங்களில் நற்செய்தி பணி ஆற்றுகிறது என்றால் இந்த புனிதரனுடைய தூண்டுதலில் தொடங்கப்பட்ட சபை. வின்சென்டியாரே தொடங்கிய சபை வந்து காங்கிரிகேஷன் ஆஃப் மிஷன் என்று சொல்வார்கள், CM. இந்த எங்களுடைய வின்சென்டியன் சபை புனித வின்சென்டியாரினுடைய பாத சுவடுகளை பின்பற்றி கேரளாவில் தொடங்கப்பட்ட ஒரு துறவற சபை. Praise the Lord. Hallelujah. Divine போட்டா தியான மையங்களும் ஏலாவூர், அம்பத்தூர், திருச்சியில், தேன்கனிக்கோட்டையில் அன்பாலயா தியான மையம், பெங்களூரில் லோகோஸ் என்று பல இடங்களில் இன்று ஏறக்குறைய உலக அளவில் 75 இடங்களில் இந்த தியான மையங்களில் இறைவார்த்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இந்த விழாவை எல்லா இடங்களிலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் வின்சென்டியாருடைய ஸ்டாச்சு பாருங்களேன். இந்த ஸ்டாச்சுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு? புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். அப்படியா? பெயிண்ட் அடித்ததும் அடித்தோம். அடுத்து என்ன இதனுடைய சிறப்பு? மற்ற புனிதர்களுடைய ஸ்டாச்சுவுக்கும் வின்சென்டியாருடைய ஸ்டாச்சு அல்லது சில நேரங்களில் தொன்போஸ்கோவுடைய ஸ்டாச்சுலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும்தான் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லை? என்ன சிறப்பு? ஒன்று, யாராவது வயதானவர்கள் இருப்பார்கள் கூட, அல்லது சிறு பிள்ளைகள் கூட இருப்பாங்க. வின்சென்டியாரோட ஸ்டாச்சுல ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சிலுவையை கையில் ஏந்தி இருப்பார். ஒன்று சிலுவையை இயேசு ஆண்டவரை கையில் ஏந்தி இருப்பார், இல்லை என்றால் அனாதைகளையோ ஏழை எளியவர்களையோ இப்படி யாரும் இல்லாதவர்கள் எப்பொழுதும் கூட இருப்பாங்க. தொன்போஸ்கோவுடைய ஸ்டாச்சு பார்த்தாலும் நீங்கள் புனித ஜான் போஸ்கோவுடைய ஸ்டாச்சு பாருங்களேன், யாராவது குழந்தைங்க கூடயே இருப்பாங்க. 1-2 பேர்ல நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த புனிதரனுடைய சிறப்பு என்னவென்றால் இயேசுவை தியானித்து ஏழை எளியவர்களில் இயேசுவின் முகத்தை கண்டார்கள். எல்லா புனிதர்களுக்கும் சிறப்பு இருக்கிறது, இயேசுவை தான் பின்பற்றுகிறார்கள். இப்படி என்ன சிறப்பு என்று கேட்டீர்கள் என்றால் புனித வின்சென்டியார் ஏழை எளியவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோம், ஹalleluya.
யார் ஒருவர் இயேசுவை அதிகமாக அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் ஏழை எளியவர்களில் இறைவனது முகத்தை காண முடியும். Praise the Lord. மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் 40வது இறைவார்த்தை. இந்த நாளில் பொருத்தமான ஒரு இறைவார்த்தை. இந்த 1000 மணி ஜெபமாலை செவ்வாய்க்கிழமையிலும் இந்த ஒரு வசனத்தை நாம் தியானித்தோம். அதற்கு அரசர், மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 40வது இறைவார்த்தை. அதற்கு அரசர், மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்தவை எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, இதெல்லாம் நிறைவு கால உவமைகள் என்று சொல்வார்கள். நீங்க அப்படியே 24ஆம் அதிகாரம் எடுங்களேன். மத்தேயு நற்செய்தியில 24ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்திற்கு மேல ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைவு கால பொழிவு. நிறைவு காலம் எப்படி இருக்கும், அதற்கான நிறைய உவமைகள் தொடர்ந்து உள்ள பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கும். மானிட மகன் வருகிற பொழுது எப்படி நடக்கும், மானிட மகன் வரும் பொழுது வரும் வேலை எவ்வாறாக இருக்கும், 10 தோழியர் உவமைகள் எப்படி மானிட மகன் வருகைக்கு தயாரெடுக்க வேண்டும், தாலந்து உவமை எப்படி நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக சிறியவற்றில் இருக்க வேண்டும், இதையெல்லாம் சொல்லி இந்த நிறைவு கால உவமைகள் முடிவடைவது மக்களினத்தார் அனைவரின் தீர்ப்பு என்ற தலைப்பில் 25ஆம் அதிகாரம் 31 முதல்ல இறை வார்த்தைகள். மக்களினத்தார் அனைவரின் தீர்ப்பு. இறுதி நாளில் எப்படி தீர்ப்பு இருக்கும், எப்படி தந்தையாகிய இறைவனின் வலது பக்கத்தில் ஒருவர் வீற்றிருக்க முடியும், அதற்கு உள்ள அந்த உவமை தான் இங்கு பார்க்கிறோம். அதனுடைய இறுதி பகுதி தான் நம்ம இப்ப வாசித்தோம். அன்புக்குரியவர்களே, தந்தையாகிய இறைவனின் வலது பக்கமா இடது பக்கமா விண்ணக வாழ்வை சொந்தமாக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? பாருங்க, 34வது வசனம். பின்பு அரியணையில் வீற்றிருக்கிற அரசர் தம் வலது பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேராக பெற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கு வலது பக்கம்? அடுத்த வசனம், ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அப்ப நேர்மையாளர் சொல்வாங்களாம், ஆண்டவரே, நாங்கள் உம்மை எப்பொழுது நாங்கள் உம்மை இப்படி பார்த்தோம்? அப்பதான் ஆண்டவர் சொல்வாரு, மிக சிறியவர்களாகிய ஒருவருக்கு நீங்கள் இதை செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இயேசுவே இப்பொழுது ஒரு பிச்சைக்காரராக இங்கு வந்தால் நம் சொத்தை கூட எழுதி கொடுக்க நாம் தயார். ஆனால் உண்மையில் ஒரு பிச்சைக்காரங்க வந்தா நாம் அவரை கண்டுகொள்ள மாட்டோம். ஆனால் பிச்சைக்காரர் வெளியே வந்தோடனே காசு கொடுத்து அல்லது சின்ன உதவி செய்து என்று இல்லை அன்புக்குரியவர்களே அர்த்தம். மாறாக ஏழைகளில் இறைவனது பிரசன்னத்தை காணால் நம்மால் முடிகிறதா? ஏழை எளியவர்களில், வறுமையில் வாடுகிறவர்களில், யாரும் இல்லாதவர்களை பார்க்கிற பொழுது இயேசுவை உன்னால் பார்க்க முடியுதா? அப்போதான் நிலைவாழ்வு. ஏதோ வீட்டில் இருக்கிறவங்களை கவனிக்காம வெளியே இருக்கிறவங்களை மட்டும் கவனிச்சா ஆசீர்வாதம்னு சொல்லல. மிக சிறியவர்கள் ஒருவரில் எவரைக்காவது நீங்கள் செய்கிற பொழுது எனக்கே செய்கிறீர்கள். நான் எப்பயும் சொல்லுவேன், வீட்டில் மிக சிறியவர்கள் இருப்பார்கள், உன் அன்புக்காக ஏங்குகிறவர்கள் இருப்பார்கள், உன்னுடைய கவனத்திற்காக ஏங்குகிறவர்கள் இருப்பார்கள், உன்னுடைய ஒரு ஆதரவுக்காக, உன்னுடைய ஒரு பாராட்டிற்காக, உன்னுடைய ஒரு மன்னிப்பிற்காக ஏங்குகிறவர்கள் இருப்பார்கள். நம் இந்த இறைவனது பிரசன்னத்தை காண முதலில் வீட்டில் ஆரம்பிக்கிறோம். உன் அடுத்து இருப்பவர்களில் இயேசுவை பார்க்க முடியுதா? உனக்கு பிடிக்காதவர்களை மாற்றி வைத்து விட்டு வேற எங்கேயாவது போய் உட்கார்றியா? அடுத்திருப்பவர்களில் முதல் உன்னை சார்ந்திருப்பவர்கள் வரை, உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் வரை இப்படி இயேசுவின் முகத்தை காணும் பொழுதுதான் அனைவரின் முகத்திலும் இயேசுவை காண முடியும். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹல்லேலூயா. 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் புனித வின்சென்டியார். பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்தார். அன்புக்குரியவர்களே, அப்பொழுது ஒரு பிரெஞ்சு ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, ஒரு கலவரம், புரட்சி ஏற்படுகிறது. ஒரு புரட்சி ஏற்படுகிறது. நிறைய எல்லாம் அடித்தட்டு மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் ஏழை எளியவர்களுக்காக பல பிறநல சேவை பணிகளை தொடங்குகிறார். இவரை பற்றி சொல்லும் பொழுது சொல்வாங்க, 7 புனிதர்கள் தங்கள் வாழ்நாளில் செய்த செயலை ஒரு தன்னுடைய ஒரே ஒரு வாழ்வில் செய்தார் என்று. அவ்வளவிற்கு அதிகமாக பிறநல பணிகளை எல்லாம் செய்து ஏழை எளியவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை வாழ்ந்து காண்பித்தார். ஒரு முறை ஒரு சின்ன நிகழ்வு, எதையோ எடுத்து நெஞ்சோடு சேர்த்து வைத்து ஓடுகிற பொழுது அந்த கலவரக்காரர்கள் பிடித்து இவரிடம் ஏதோ சொத்து நகைகள் எல்லாம் இருக்கிறது என்று பிடித்த பொழுது ஒரு பச்சிலம் குழந்தையை துணியில் சுற்றி கொண்டு அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக எடுத்து சென்றார். Praise the Lord. Hallelujah. ஏழை எளியவர்கள் பால் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு தாகம், அன்னை தெரசாவை போல அந்த 16ஆம் நூற்றாண்டில் எப்படி இவர் மாறினார் என்றால், இறைவார்த்தையில் நாட்டம் கொள்கிறவர்கள், இறைவார்த்தையில் இயேசுவை சந்திக்கிற பிள்ளைகளால் மட்டும்தான் பிறரின் முகத்தில் இயேசுவை சந்திக்க முடியும். இறைவார்த்தையில் அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் இயேசுவ அனுபவம் உனக்கு இல்லை என்றால் பிறரை பார்க்கிற பொழுது பாரமாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. இந்த வசனத்தில் நீங்க கவனிச்சிங்களான்னு தெரியல, நாங்க எப்ப ஆண்டவரே பார்த்தோம், எப்ப ஆண்டவரே செஞ்சோம்? அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ ஏழைகளுக்கு செய்த பொழுது எனக்கு செய்தாய். ஆனால் ஏழையின் வடிவில் வருகிற பொழுது இயேசுவை போல நமக்கு தென்பட வேண்டும் என்று இல்லை. குறைகள் உள்ளவர்களாக, பலவீனம் உள்ளவர்களாக, நோயுற்றவர்களாக, ஆடையற்றவர்களாக, பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் கடந்து வருவார்கள். Praise the Lord. Hallelujah. நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், புனித வின்சென்டியாருடைய 2 மேக்சிம்ஸ், அவருடைய 2 சொற்றொடர்கள்.
ஒன்று, புவர் ஆர் அவர் மாஸ்டர்ஸ். அவர் சொல்வாரு, ஏழை எளியவர்கள்தான் நம்முடைய எஜமானன்கள், நம்முடைய தலைவர்கள். ஏழை எளியவர்கள், புவர் ஆர் அவர் மாஸ்டர்ஸ். அப்போ ஏழை எளியவர்கள் காயப்படுத்தும் பொழுது நீங்கள் திருப்பி காயப்படுத்தக்கூடாது. உன் தலைவன் உன்னிடம் கோபப்பட்டால், உன்னுடைய எஜமானன் உன்னிடம் கோபப்பட்டால், நீ விரும்பாத ஒன்று செய்தால் நீ திரும்பி கோபப்படுவியா? நம்ம திரும்பி கோபப்படுவோமா? நாம் அவர்களுக்கு கீழே இருப்பதால் கீழ்ப்படிந்து அவர்களிடத்தில் நமக்கு ஒரு சற்று ஐயத்தோடும் மதிப்போடும் மரியாதையோடும் நடந்து கொள்வோம். அப்போ வின்சென்டியார் சொல்றார், ஏழை எளியவர்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய எஜமான்களாக பார்க்கணும். ஒன்றும் செய்யலனாலும் ஒரு புன்முறுவல் அல்லது அவர்களுடைய சூழலை புரிந்து அவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று திருப்பி காயப்படுத்தாத, மாறாக அவர்களை எஜமானன்களாக கருதணும். Praise the Lord. ஹalleluya. நான் எப்பொழுது சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு தான். இங்கே மாலை நேரங்களில் உணவு கொடுக்கும் பொழுது சில நேரங்கள் அவர்கள் நம்ம பார்க்கிற பொழுது எல்லாரும் ஒன்றும் மதிப்போடெல்லாம் பார்க்க மாட்டாங்க, முறைப்பாங்க, திட்டுவாங்க, இதுதானான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் திரும்பி நீ அவர்களிடத்தில் கோபப்படக்கூடாது. மாறாக அவர்களை நம் எஜமான்களைப் போல ஏதோ ஒரு கஷ்டத்தில், ஏதோ ஒரு கவலையில், ஏதோ ஒரு பிரச்சனையில், ஒரு அங்கலாய்ப்பில், அவர்களுக்கு என்ன எதென்று தெரியாமல் அல்லது சில பலவிதமான தீமைக்கு அவர்கள் அடிமையான சூழலில் காயப்பட்டு வந்தவர்களாக இருக்கலாம். அதனால் யாரையும் நீ ஏழை எளியவர்களை காயப்படுத்தாதே. வின்சென்ட் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். இரண்டாவது அவர் சொல்லிக் கொடுத்த இன்னொரு ஒரு மேக்சிம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லீவ் காட் ஃபார் காட். ஏழை உன்னை ஜெபம் செய்து கொண்டிருக்க பொழுது ஆண்டவரை நீ தரிசிக்கிறாய், இயேசுவுடைய பிரசன்னத்தை பார்க்கிற, நீ ஜெபம் தியானத்தில் கலந்து கொள்கிற, இறை வார்த்தை வாசிக்கிற, குடும்ப ஜெபம் சொல்ற, அப்பொழுது எல்லாம் நீ ஆராதனையில் அல்லது ஆண்டவரை சந்திக்கிறாய். வேறு ஒரு தேவையில் உள்ளவர் உனக்கு முன்பாக வந்து கதவை தட்டினால் உன் வீட்டுக்கு உள்ளிருக்கிற இறைவனை விட்டுவிட்டு வெளியே சென்று வீட்டுக்கு வெளியே உன்னை சந்திக்க வருகிற இறைவனை போய் பார். Praise the Lord. Leave God, G பெரிய கடவுளை ஆண்டவரை விட்டுவிட்டு வெளியே சென்று ஏழை எளியவர்கள் வடிவில், தேவையில் இருப்பவர்கள் வடிவில் இருக்கிற இயேசுவை சந்திக்கப்பார். நம்மளாம் வீட்டில் இருக்கிற கடவுளை விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, இங்க இருக்கிற கடவுளை நீ பார்த்துட்டு உன்னை தேடி உனக்காக காத்து கொண்டிருக்கிற, உன்னை சார்ந்திருக்கிற, உன் வீட்டில் உள்ள கடவுளாக இருக்கிற நபர்களை பார்த்து அவர்களுக்கு பணிவிடை செய்கிற பொழுது இறைவனுக்கு பணிவிடை செய்கிறாய். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா, ஹல்லேலூயா. ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் பிறர் அன்பு பணிகளில் வளர இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் 58ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம். ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் 58ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை.
பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும் பொழுது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. பிறரின் முகத்தில் இறைவனை தரிசிக்க நீ முயற்சிக்கிற பொழுது என்ன நடக்கும்? 8வது வசனம், அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். நீ ஜெபிப்பாய், உன் ஜெபம் கேட்கப்படும். அன்புக்குரியவர்களே, ஏழை எளியவர்கள் பால் அல்லது உன்னோடு பயணிக்கிறவர்களின் முகத்தில் இறை பிரசன்னத்தை உணர்கிற பொழுது அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். மீண்டும் அதே பகுதியில் 10வது வசனம், பசித்திருப்போருக்கு உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலிலும் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையுள்ளதாக மாற்றுவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலவும் வற்றாத ஒருபோதும் வற்றாத நீரூற்றும் போலிருப்பாய். என்ன தெரியுங்களா பொருள் அன்புக்குரியவர்களே? நம்மிடம் இல்லாததை நினைத்து உதவாமல் இருப்பதை விட இருப்பதை வைத்து உதவி செய்ய இறைவன் அழைப்பு கொடுக்கிறார். நல்லா எல்லாம் கிடைக்கட்டும் ஃபாதர், 2 லாட்ரி அடிக்கட்டும் ஃபாதர், என் 2 வீடு விற்கணும் ஃபாதர், 2 பிசினஸ் சரியாகட்டும், அப்புறமா ஏழைங்களுக்கு நான் ஏதாவது செய்யறேன். இது ஒரு விதமான பார்வை. மற்றொன்று, என்னிடம் இருப்பதை வைத்து நான் என் பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் என்பது உண்மையான பகிர்வு. வின்சென்டியாருடைய வாழ்க்கையில அவர் தொடங்கிய பொழுது, இந்த சபை சிஎம் சபை தொடங்கிய பொழுது அதிகமாக உணவுப் பொருட்கள்லாம் இல்லை, பணம் எதுவும் இல்லை. ஏதோ ஒரு சில பெண்மணிகளும் அல்லது ஒரு சில இந்த பிரபு குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்கள் இவர்களெல்லாம் கொடுத்த ஒரு சில உணவுப் பொருட்களை வைத்து சேவை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் ஒரு லாசர் பவன் என்ற ஒரு வீடு அவருக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அந்த வீட்டில் தான் வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் தான் பணம் இருக்கிறது அல்லது அந்த சபையை நடத்துவதற்கு, அல்லது கொஞ்சம் முக்கியமான பொருட்கள் மட்டும்தான் இருக்கு. நாளைக்கு பணம் இல்லை என்று சகோதரர்கள் போய் சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், நம்மிடம் இருக்கிற அந்த திருப்பலிக்கு அல்லது முக்கியமான ஆராதனைக்குரிய பொருட்கள் எல்லாம் இருக்கிறது பார், அவற்றையெல்லாம் விற்று நாளைக்கு நாம் உணவு கொடுக்கணும். திருப்பலிக்கு என்று வைத்திருக்கிற அல்லது பக்தி பொருட்களுக்கு என்று வைத்திருக்கிற அல்லது சிறிய சேமிப்பை கூட ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று அதை கூட விற்க சொன்னாராம். அதனால் அன்புக்குரியவர்களே, ஏழைகளின் பால் உள்ள சேவை என்பது இருப்பதினால் வருவதில்லை, இறைவன் இருந்தால் வருவது. இறைவன் உள்ள இருந்தார்னா பகிர்வு மனப்பான்மை இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த அருளாலயத்தை கூட நான் நினைக்கிற பொழுது ஏதோ லட்சாதிபதிகளோ கோடிபதிகளோ ஒன்றும் இந்த அருளாலயத்தை கரம் பிடித்து உயர்த்துபவர்கள் அல்ல. மாறாக சிறிய சிறிய விதத்தில் உங்களுடைய பணிகளிலும் அல்லது ஏழைகளுக்காக நீங்கள் தருகின்ற காணிக்கைகளிலும் இதெல்லாம் உள்ளத்தின் நிறைவில் தான் இருக்கிறது. Praise the Lord. ஹalleluya. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya. இந்த 2 வருடத்தில் நான் பார்க்கிற பொழுது ஏதோ ஒன்று வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு போறவங்களாம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் குடும்பத்திலும் பிரச்சனைகளை சமாளிக்கிற பொழுதும் இல்லை, நற்செய்தி பணிக்கு ஏழை எளியவர்களுக்கென்று உள்ளம் இருக்கிறவர்கள் தான் உதவி செய்வதை பார்த்திருக்கிறேன். அதனால் அன்புக்குரியவர்களே, இறைவன் இயேசு நம்மோடு உள்ளத்தில் இருக்கிற பொழுது நம்முடைய நேரமாக இருக்கட்டும், ஜெபமாக இருக்கட்டும், உடன் உழைப்பாக இருக்கட்டும், அல்லது ஏழை எளியவருக்கு நாம் தருகின்ற உதவிகளாக இருக்கட்டும், இது தானா நடக்கும். அதனால் இந்த நாளில் இந்த புனிதரிடத்தில் நம்ம இந்த ஜெபத்துக்காக ஜெபிக்கணும், இந்த ஒரு வரத்திற்காக ஜெபிக்கணும். பகிர்தல் என்பது இறைவன் தருகின்ற மிகப்பெரிய ஒரு ஆசீர். சேமிப்பு சேமிப்பு என்று எல்லாம் எனக்கென சேமித்து வைப்பது பெரிய ஆசீர் அல்ல. சேமிப்பு வேண்டாம் என்றல்ல, கவனமாக விவேகத்தோடு நம் வாழ்க்கைக்கு உரியது நாம் சேமிக்கிறோம். ஆனால் தேவையற்ற சேமிப்புகள் பாரத்தை கொடுக்கும். தேவையற்ற சேமிப்புகள் அது எதுவாக இருக்கட்டும், தேவையற்ற விதத்தில் நேரத்தை சேமித்தாலும், தேவையற்ற விதத்தில் உடலை சேமித்தாலும், தேவையற்ற அளவில் உணவை சேமித்தாலும், அளவுக்கு மீறிய சேமிப்பு எதுவும் ஆசீர் அல்ல. இறைவன் உன்னை நம்பி நீ பிறருக்கு உதவுவாய் என்று நேரத்தை தருகிற பொழுது நீ பிறருக்கு உதவாத அந்த நேரம் ஆசீர்வாதம் அல்ல. இறைவன் உன்னை நம்பி நீ பிறரிடத்தில் மன்னிப்பு கேட்பாய், அன்பு செய்வாய் என்று உனக்கென நபர்களை ஒப்படைக்கிற பொழுது அவர்களுக்கென நீ கடந்து செல்லாத பொழுது அந்த நபர்களுக்கு நீ ஆசீராக இருக்க மாட்டாய். இறைவன் உன்னை நம்பி உன்னிடத்தில் ஒப்படைக்கிற பொருட்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ள இறைவன் விரும்புகிறார் என்றால் அந்த பகிர்வு மனப்பான்மை உனக்குள் இல்லை என்றால் உன்னிடம் இருக்கிற பொருட்களோ பணமோ எதுவும் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. Praise the Lord. அதனால் அன்புக்குரியவர்களை, இந்த சவாலாக எடுத்துக்கொள்வோம். இந்த புனிதருடைய வாழ்வு அவ்வளவிற்கு நம்மை எடுத்துக்காட்டிற்கு நம்ம ஒரு நல்ல ஒரு நற்செய்தி பணிக்கு அழைத்து செல்கின்ற வாழ்க்கை, அனைத்தையும் பகிர்ந்து கொடுத்த ஒரு வாழ்க்கை. இந்த நாளிலே ஆண்டவர் தன்னையே பகிர்ந்து கொடுத்தாரே, இவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நல்லது நம்மிடம் இருப்பதை ஆண்டவரை பிறருக்கு கொடுப்போம். பிறரின் முகத்தில் ஆண்டவரை பார்ப்போம். அவர் நமக்கு தந்தது அல்லாக அவர் கொடையாக தராமல் வேறு ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து பிறரோடு பகிர்ந்து கொள்ற மனப்பான்மைக்காவது ஜெபிப்போம். அந்த ஒரு மனதிற்காக வரம் கேட்போம்.